வணக்கம் நண்பர்களே. வேட்டையன் திரைப்படம் கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி வெளியான படம் இது. அந்த படத்துக்கு என்ன மாதிரி எதிர்மறையான விமர்சனங்களை பரப்புனாங்க, அந்த படத்தை ஓட விடாமல் செய்ய என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஏன்னா படம் வெளியாகி அடுத்த மாதம் 10ஆம் தேதி ஓராண்டு நிறைவை வந்து எட்டப்போகுது. இந்த இவ்வளவு நெகட்டிவ் பரப்புனாலும் கூட அந்த படம் வசூலில் மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்துச்சு. காரணம், அது ஒரு முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம், த்ரில்லர் படம் அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அதை வந்து கல்வியை மையப்படுத்தி, கல்வியில் நடைபெறுகிற ஊழல், கொள்ளைகள் இதை மையப்படுத்தி ஒரு கண்டென்ட்டு. அதில் Superstar Rajinikanth அவர்கள் அதிரடி ஆக்ஷன் போலீஸாக அதில் வந்து நடிச்சிருந்தார். அவர் கூட அமிதாப் பச்சன் முக்கியமான வேடத்தில் நடிச்சிருந்தார். இருவரும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இணைந்து நடித்த திரைப்படம். அதே போல் அமிதாப் பச்சனுக்கு தமிழில் முதல் படம் வந்து இதுதான். ஃபகத் ஃபாசில் வந்து ஒரு மறக்க முடியாத பாத்திரத்தில் வந்திருந்தார். அதே போல் துஷாரா விஜயன், மஞ்சு வாரியார், இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் அதில் இருந்தது. படம் வந்து ஒரு ஃபீல் குட் மூவியாக மிக நல்ல ஒரு படமாக வந்து அதை உருவாக்கியிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து எந்த காட்சியுமே வேண்டாதது அல்லது தப்பான காட்சி அல்லது சுவாரஸ்யமற்ற காட்சி இப்படி எதையுமே சொல்ல முடியாது. அவ்வளவு அழகான ஒரு திரைப்படம். ஆனால் அந்த படத்தை வந்து எப்படியாவது வந்து சிதைத்து விட வேண்டும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு ஒரு மோசடி கூட்டம் வேலையில் இறங்குச்சு. ஆனால் அதை தாண்டி வந்து மக்கள் அந்த படத்தை சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினாங்க. அந்த படம் வந்து உலக அளவில் ஒட்டு மொத்தமாக 460 கோடி வரைக்கும் அந்த படத்துக்கான வசூல் இருந்ததாக அந்த படத்தினுடைய நிர்வாகியே வந்து தெரிவித்தார். அந்த படத்துக்கு வந்து 240 கோடி வரைக்கும், அதாவது முதல் 4 நாட்கள் வசூலை மட்டும்தான் காமிச்சாங்க. அதன் பிறகு என்ன வசூலுங்கிறத அவங்க சொல்லலை. இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை சொல்லலைங்கிற உடனே அந்த படம் வந்து பெருசாக போகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ போய் இந்த விக்கிபீடியாவை போய் திறந்து பார்த்தா கூட ஒரு 250 கோடி தான் அந்த படத்தோட வசூல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட நிறுவனம் வந்து 4 நாட்களில் 240 கோடி, 247 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு 25 நாட்கள் அந்த படம் வந்து திரையரங்கில் ஓடுச்சு. இடையில் மழையால் சில நாட்கள் வந்து வசூல் பாதிக்கப்பட்டாலும் கூட அந்த படத்துக்கு 3வது வாரம் வரைக்கும் வந்து நல்ல கூட்டம் வந்தது, வசூலும் வந்து நல்லா இருந்தது அப்படின்ட்டு அத்தனை பேருமே சொன்னாங்க. ஆனால் அந்த படத்துக்கு வசூல்னு இவ்வளோ தான் போட்டு வச்சுருக்காங்க, அபிஷியலாக சொல்லலையா. எனியோ அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம், பிளாக் பஸ்டர் படம் அப்படின்ட்டு பலரும் ஒத்துக்கிட்டாங்க. ஏன் இப்போ அந்த படத்தை பற்றி இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ மீண்டும் வந்து ஒரு பேச்சுக்குரிய படமாக பேசப்படுகிற படமாக வேட்டையன் வந்து மாறி இருக்கு. இந்த படத்தை கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து ஜப்பானில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கிட்டு இருக்கு படம்.
3 நாட்களில் 40,000 டிக்கெட்டுகள் வந்து ஜப்பானில் விற்றுருக்கு. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் வந்து இதே நிலை தொடரும், நல்ல பேக்கட் ஹவுஸாக இந்த படம் போகும் அப்படின்னு அங்கிருந்து செய்திகள் வருது. நிறைய சமூக வலைதளங்களில் வந்து அந்த படத்தினுடைய டிக்கெட் எவ்வளோ விற்றது, தேட்டரில் வந்து மக்கள் ஆக்குபென்சி எப்படி இருக்குது, இதையெல்லாம் வந்து செய்திகளாக தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. வேட்டையன் வந்து ஜப்பானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக மாறி இருக்குது. அங்கே ஜப்பான் மொழியில் வெளியான படங்கள், ஹாலிவுட் படங்கள், இது எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு முதலிடத்தில் இருக்குது வேட்டையன். இது முதல் முறையில் ரஜினி படங்கள் அங்கே அப்படி போகிறது. ஏற்கனவே முத்து படம் ஒரு பெரிய சாதனை செஞ்சுருக்கு. 15 கோடிக்கு மேலே வசூல் பண்ணி இப்போ வரைக்கும் வந்து நம்பர் 1 இடமா இருக்கிறது முத்து திரைப்படம் தான். முத்து திரைப்படத்துக்கு பிறகு தொடர்ச்சியாக ரஜினியோட படங்கள் எல்லாமே வந்து அங்கே ரிலீஸ் ஆச்சு அல்லது ரீ ரிலீஸ் ஆச்சு. அதே போல் முத்துவுக்கு முன்னாடி இங்கே வந்து பெரிய ஹிட் அடித்த படங்கள் எல்லாம் திரும்ப அங்கே வந்து ஜப்பானில் டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அண்ணாமலை அல்லது பாஷா, இந்த படங்களெல்லாம் வந்து அங்கே டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படங்களுக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சிது. ஆனால் ஒரு பெரிய ஒரு வெற்றி, அதாவது வசூலில் வந்து ஒரு தாறுமாறான வசூல்னுவாங்கள, அந்த மாதிரியான வசூலை கொடுத்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு பிறகு ரஜினியோட பெரிய ஹிட் படம் சிவாஜி, அதற்கடுத்து எந்திரன், இந்த படங்களெல்லாம் வந்தால் கூட அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி பெரிய வெற்றியை கொடுத்த படம் எதுன்னா தர்பார் திரைப்படம். தர்பார் திரைப்படத்தை அங்கே இங்கே படம் ரிலீஸ் ஆகும்போது அங்கேயும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அப்போ பெரிய அளவுக்கு அது போகலை. ஓராண்டு கழித்து அந்த கொரோனா காலகட்டத்தில் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப வந்து அந்த படத்தை அங்கே ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க ஜப்பானில். அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அன்றைய செய்தித்தாள் நிலவரப்படி அந்த செய்திகள் எல்லாமே வந்து பிரபலமான நாளிதழ்கள் எல்லாத்துலேயுமே வந்தது. அன்றைய நிலவரப்படி அந்த படம் ஜப்பானில் 230 மில்லியன் என், அதாவது ஜப்பான் நாணயமான என், அந்த மதிப்பில் பார்த்தீங்கன்னா 230 மில்லியனை வந்து அந்த படம் குவிச்சது. நம்ம ஊர் காசுக்கு அது எவ்வளோ அப்படின்னீங்கன்னா, நம்ம ஊர் காசுக்கு அது கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய். முத்து படம் 15 கோடியை வசூல் பண்ணுச்சு. தர்பார் படம் வந்து 14 கோடியை அங்கே வசூல் பண்ணுச்சு. அந்த படமும் லைக்கா நிறுவனம் தயாரித்த படம் தான். இப்போ அந்த படத்துக்கு பிறகு வேட்டையன் படத்தை அங்கே ஒரு வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவும் அதே லைக்கா நிறுவன படம் தான். அந்த படத்தை ரிலீஸ் செய்த அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து அந்த முதல் 3 நாட்கள்லேயே வந்து அவருக்கு லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அது மாறி இருக்குது. எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களை வந்து எவ்வளோ தான் தடை பண்ணணும், தடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் தற்காலிகமாக வேணால் வந்து அதை தடுத்துட முடியும் அல்லது அதற்கு இடையூறு செய்ய முடியும். ஆனால் காலம் வந்து அதற்கான ஒரு பரிசை வந்து சரியான நேரத்தில் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த வேட்டையன் அப்படிங்கிற கருத்து சரிவுள்ள சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை சொன்ன படம் அது. அந்த படத்தை வந்து இங்கே இன்னும் நல்லா போயிருக்கணும், இன்னும் ஒரு 100 கோடி கலெக்ஷன் வர வேண்டிய ஒரு படம் தான் வேட்டையன். ஆனால் ரிலீஸில் வந்து பெரிய சொதப்பல் பண்ணாங்க. அமெரிக்கா மாதிரியான பெரிய மார்க்கெட்டு, நம்ம தமிழ் படத்துக்கு பெரிய மார்க்கெட்டு, தமிழ்நாட்டை விட்டுட்டு இந்தியாவை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள் தான். இங்கெல்லாம் அந்த படத்தை எப்படி சொதப்பலாக ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்மளே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அப்படியெல்லாம் செய்தும் கூட இங்கே வந்து அந்த படத்துக்கு எதிராக வண்டி வண்டியாக நெகட்டிவை பரப்பியும் கூட அந்த படம் அந்த ரொம்ப நாள் தள்ளி போகாமல் இந்த ஓராண்டு காலத்திற்குள்ளேயே மீண்டும் வந்து அது பேசு பொருளாக மாறி இருக்குது. அந்த படத்துக்கு இன்னும் வருமானம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போகிற நிலவரப்படி பார்த்தா அது முத்து படத்தை முந்திவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து படத்தை தாண்டி முதலிடத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜப்பான் மாதிரியான நாடுகளில் ஒரு தமிழ் படத்துக்கு இப்படி ஒரு மார்க்கெட்டை வந்து விரிவாக்கிய பெருமை வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான் சேரும். ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து ரஜினியுடைய அந்த ஸ்டைலு, ரஜினியுடைய நடிப்பு, அவருடைய நடனம், குறிப்பாக ரஜினி டான்ஸ் மேலே வந்து அவங்களுக்கு இருக்கிற கிரேஸ் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. பல ரசிகர்கள் அங்கே, அதாவது தமிழ் தெரியாத பல ஜாப்பனீஸ் ரசிகர்கள் வந்து ரஜினி மாதிரி ஆடி காட்டுறது, மேடைகளில் நடனம் போடுறது, இதையெல்லாம் வந்து நிறைய காணொலிகள் பார்த்துருக்கேன். அதே போல் அங்கே இருக்கிற சில நண்பர்கள், இப்போ இங்கேருந்து போன பத்திரிகையாளர்கள், அங்கே இப்போ வந்து வேலை செய்கிற தெரிஞ்சவங்க, இவங்ககிட்டையெல்லாம் வந்து நான் அதை கேட்பேன் ரெகுலராக. எனக்கு குறிப்பாக இந்த தென்கிழக்காசிய நாடுகளில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அந்த நாடுகளை சேர்ந்த எல்லாருக்கிட்டையுமே நான் கேட்பேன், ரஜினி படங்களை அங்கே எப்படி பார்க்குறாங்க, எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு. அதே மாதிரி கேட்குறேன், இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் அங்கேயும் பண்ணுறாங்க. அந்த ஊருக்காரங்க மொழியே தெரியலனா கூட வந்து அவருடைய அந்த டான்ஸை வந்து அப்படியே வந்து ஆடுறாங்க, அந்த ஸ்டைலை வந்து அவங்க செஞ்சு காட்டுறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது குறிப்பாக வந்து ஜப்பானில் ரஜினிக்கு இருக்கிற அந்த ரசிகர் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கே, அது வந்து நம்ப முடியாத, அது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதுதான் அந்த படங்களை வந்து இந்த அளவுக்கு அங்கே ஓட வைக்குது. இன்னும் அடுத்தடுத்த படங்கள், இப்போ ரிலீஸ் ஆகி இருக்கிற படம் கூலி திரைப்படம் அங்கே ஜப்பானில் திரும்ப வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இந்த படம் இன்னும் கூடுதலாக அந்த வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வருகிற ரஜினியை வந்து அவங்க கொண்டாடி தீர்ப்பாங்க. அது இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க வந்து இந்த படத்துக்கு அந்த மாதிரியான வரவேற்பு இருந்திருக்கு. ஸோ தர்பார், முத்து, தர்பார், வேட்டையன் அந்த வரிசையில் வந்து அடுத்து கூலி படமும் வந்து அங்கே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஆச்சரியமான தகவல்களாக இருக்குது. இப்போ அந்த இதெல்லாம் வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நமக்கு இது இந்த மாதிரி ஒரு விஷயமே தெரியாது, ஐடியாவே கிடையாது. இந்த படம் அங்கே வந்து இப்படி ரிலீஸ் ஆகும், இந்த மாதிரி ஓடும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த படம் வந்து it makes wonders in box office அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேட்டையினுடைய வேட்டை நாட்கள் கடந்த பிறகும் வந்து தொடருது.